போதும். இந்த அளவு கிளம்பலான்னு தெரியல. ரொம்ப நேரமா போன் அடிச்சுட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறேன். எங்கதான் போகணும்? போன் வீட்லயே பாப்போம். என்னம்மா கிளம்புவா? போன் பண்ணிட்டே இருக்கிறேன், எடுக்கவே மாட்டேங்கிறா. என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. போய் நேர்லயே பாத்துருவோம் என்ன பண்றான்னு. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், போன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறானே. என்னதான் பண்றா? அலமு, அடி அலமு,
மாமி, ஐயோ
கூட்டவளே, ஏன் அலமு இப்படி பண்ற?
ஐயோ, ஏன் மாமி எந்திரிங்க.
ஐயோ சாமி, என்ன வீட்டுக்கு வந்தவள இப்படி விழ வைக்கிறியே?
ஐயோ ஏன் மாமி, நீக்கு அங்காட்டி பொத்து பொத்துன்னு உழுவுறதாதான் உங்களுக்கு வேலையா போச்சு.
ஐயோ ஏன் அலமு இப்படி சொல்ற? அப்பா காலே வலிக்குது அம்மா, கொஞ்சம் தண்ணியாவது குடு அலமு.
இதோ இருங்கோ தரேன்.
வந்தோடனே காலை உடச்சுக்கிட்டனே.
ஏன் மாமி,
சோ கடவுளே, காலையிலேயே இப்படியா? நான் சேலம் போலான்னு கிளம்பி இங்க வ சீக்கிரம் கிளம்புன்னு சொன்னேன் நான் உன்னைய. நீ என்னதான் பண்றியோ தெரியல இன்ன வரைக்கும்.
ஏன் மாமி எப்ப பார்த்தாலும் உழுந்துட்டே தான் இருப்பேலா?
கொஞ்சம் குடும்பம் அப்படித்தான் இப்போ சட்டு இருக்குது, கண்ணும் தெரிய மாட்டேது.
பேசாட்டி எங்களை மாதிரி நல்லா கறி மாமிசமா சாப்பிடுங்க, தெம்பாவது இருக்கட்டும்.
இல்ல அலமு, அப்படிலாம் சொல்லாத அலமு.
ம்
அபச்சாரம் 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 அபச்சாரம்.
இப்படி பொத்து பொத்து பொத்துன்னு உளுந்தா மாதிரியே இருக்கீங்க. ஏந்திரிங்க, ஐயோ பார்த்து எந்திரிங்க.
ஐயோ கை கையதான் குடுமா. ஐயோ ஐயா, சரி கிளம்பியாச்சா?
ம் கிளம்பியாச்சு, போலாம் வாங்க.
போலாம், டைம் ஆயிடுச்சு. சரியா? ஆஹ் போலாம், சீக்கிரம்.
இருங்க கொஞ்சம் சித்த பார்த்து போங்க, பாடி தடி கூட்டுற போகுது.
ஆமா ஆமா. என்ன அலமு இன்னும் தலை சீவிட்டே இருக்கு? வா அலமு போலாம்.
இதோ வந்துட்டு மாமி, தலை சீவ கூட விட மாட்டேங்கிறாங்க.
அட வா அலமு, வா அலமு, போ, டைம் ஆகுது. ஐயோ கடவுளே, நேரம் ஆயிடுச்சு இருக்குது.
வாங்க வாங்க போலாம்.
எவ்வளவு நேரம் தான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறது, டைம் ஆகலையா? நமக்கு எவ்வளவு போயிட்டு வந்துட்டு இருக்குது, நீ போய் விளையாட்டு போயிட்டு இருக்கிற. போலாமா?
ஆ.
அலமு உட்கார் போலாம், டைம் ஆயிடுச்சு. இங்க வேற காத்துட்டு இருக்காங்க. இல்ல.